Hi, hello, வணக்கம் and welcome to my YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நாங்கள் ஒரு ஃப்ரூட் ஃபார்முக்கு போய் கொண்டிருக்கிறோம். அந்த ஃப்ரூட் ஃபார்மோட நேம் அண்ட் அட்ரஸ் எல்லாம் நான் இதில் போட்டிருக்கிறேன். உங்களுக்கும் விருப்பம்ண்டா போய் பாருங்கள். இன்றைக்கி ஒரு ஃப்ரூட் ஃபார்ம் அண்ட் ஒரு ஃப்ளவர் ஃபீல்டு ரெண்டும் சேர்ந்து இருக்கிற ஒரு இடத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். ஆல்ரெடி நாங்கள் டிக்கெட்ஸ் ஆன்லைனில் புக் பண்ணிட்டோம். ஸோ அதை அதில் காட்டிட்டு உள்ளே போனோம்னா சரி. இப்போ உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். வெரி எக்ஸைட்டட். உள்ள எப்படி இருக்க போகுது, ஃப்ரூட்ஸ் அண்ட் flowers எல்லாம் எப்படி இருக்குமென்று பார்க்குறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது.
Is it there? Means the floor is oh here. This way, what?
Yeah, straight. Straight. So இதால் போக சொல்லியிருக்காங்க. இதால் போய் கொண்டிருக்கிறோம். Very excited to see the flowers. எப்படி இருக்குமான்னு தெரியல, பட் வெரி எக்ஸைட்டட். பார்ப்போம் flowers எப்படி இருக்குன்னு. ஓகே, ஓ மேலே ஏறி வந்தாச்சு. ஆ தெரியுது ஃப்ளவர் ஃபீல்டு. ஓ எஸ், இந்தா இருக்குது ஃப்ளவர் ஃபீல்டு.
Mia, what?
ஓ கிட்டத்தட்ட பெரிய ஒரு உயரமான இடத்துக்கு. Oh wow, that is amazing. Oh, that is so cool. I love it. Wow. எவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கோம் பாருங்க. அங்கே நிற்குது கார். இவ்வளோ தூரம் நடந்து வந்தாச்சு. இப்போ உள்ள போவோம். Entrance. Oh, let's go. Fill admission five pounds.
There's no one there.
Open it. What's hiya? This is so cool. This is gonna be so amazing. Wow. Okay, guys, get in please. போங்க முன்னுக்கு.
Yo!
You like it? <laughs> It's amazing, right? Wow.
Wow.
So you're welcome to go anywhere in the field and also over to the
This way.
Oh, wow. Amazing. Wow. Look at the flowers. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. Oh my God. இங்க பாருங்க, இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குது. ஐயையோ, எவ்வளோ செமையா இருக்குது. சூப்பரா இருக்குது. Wow. Oh my God. என்ன ஒரு அழகா இருக்குது. அடடடடா. Oh my God.
எந்த ஃப்ளவர் பார்க்குறேன்னே தெரியல, அவ்வளோ அழகாக இருக்குது. ஓ my God, wow. ஓ, இந்த கலர் பாருங்க, இவ்வளோ செமையாக இருக்கு. நைஸ். எங்கே போகிறாண்டே தெரியல பாருங்க. ஓ,
இந்த flowers எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ஒரு மரம் வாங்கிட்டு போகணுமென்று ரொம்பவே ஆசையாக இருந்துச்சுது. ஸோ மரம் செல் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். அவங்க வந்து மரம் செல் பண்ணவே மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு வேணுமெண்டா உங்களுக்கு என்ன ஃப்ளவர் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், நாங்கள் அந்த ஃப்ளவர்ஸில் உங்களுக்கு பொக்கே make பண்ணி தரோம்.
செமையாக கலர்.
பொக்கேக்கு வந்து ஃபைவ் பவுண்ட் சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. பொக்கே வச்சு நான் என்ன பண்ணுறது, எனக்கு plant தான் வேணும். ஸோ அதால் வெரி டிசப்பாயிண்டட். அதுதான் கொஞ்சம் கவலையாக போயிட்டுது.
அந்த ஃப்ளவர் பாருங்க, இவ்வளோ பெருசாக இருக்கு. Wow, white colour flower.
Okay friends, நாங்கள் இப்பொழுது ஃப்ளவர் ஃபீல்ட் பார்த்து முடிச்சிட்டோம். ஆக்சுவலி ஃப்ளவர் ஃபீல்டு வந்து ரொம்ப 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 பெருசு. அங்கே நிறைய flowers இருக்குது. பட் என்னால் சுற்றி பார்க்க முடியலை. ஏனெண்டா பேபியை கொண்டு புஷ்ஷரில் போனபடியால் வடிவாக சுற்றி பார்க்க முடியலை. ஒரு சின்ன இடத்த மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஃப்ளவர் ஃபீல்டு பார்த்துட்டு இப்போ அடுத்ததாக நான் ஃப்ரூட்ஸ் ஃபீல்டுக்கு போக போகிறேன். ஃப்ரூட்ஸில் என்னென்ன இருக்குது, strawberry and raspberry இருக்குது.
Yeah, I want to
ஸோ அதுக்கு போய் பார்க்கலாம்னு இருக்கேன்.
I like purple and pink flower.
so flower fields முடிச்சுட்டு அங்கே வந்து Exit ஆகும் முதல்
Oh, that's beautiful.
I love purple and pink.
அவங்க சொன்னாங்க, ஃப்ரீயாக ஒரு ஃப்ளவர் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் ஆளுக்கு கொண்டுண்டு.
Oh, I want to pick the yellow one.
So ஓகேண்டு ஒரு ஒரு Flower ஆளுக்கு ஒன்று எடுத்துகிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம்.
I, I like the purple.
வெளியே வந்துட்டு பார்த்தா இங்கே ஸ்ட்ராபெரிஸ் இருக்குது.
Ask the lady.
Strawberries இருக்குதுன்னு பார்த்தா பட் பெருசாக இல்லை, நாங்கள் expect பண்ண மாதிரி இல்லை.
I want to
ஸோ எங்கேயோ ஒன்று ஒன்று தான் இருக்குது. I think நாங்கள் கொஞ்சம் late பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன்.
pink, pink puppy. Yeah.
ஸோ பார்த்தா வேறு இன்னொரு ஃபீல்டில் Raspberries இருக்குது.
I like eating this. I want to eat a raspberry. I want to eat one raspberry, mommy. Mommy, mommy. I want to eat raspberry. I found a raspberry. No, I want to eat raspberry.
இப்போ நாங்கள் flowers and fruits எல்லாம் சுற்றி பார்த்துட்டு இப்போ வீட்டை போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரமும் நீங்கள் என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வந்து கொண்டு இருக்கும். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.